வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்னம் மதுரசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை மக்களுக்கு தேர்தல் ஆணையாளரின் விசேட அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கிய ஜனக ரத்நாயக்க செலுத்தப்பட்டது கட்டுப்பணம். ஒரே பெயரில் வேட்பாளர் ஜனாதிபதி தேர்தலில் வித்தியாசமான சவாலை எதிர்கொள்ள உள்ள நாமல். அனுர பிரியதர்சன தலைமையில் உதயமான புதிய முன்னணி. விஜயதாசவை கைவிட்டு பிரிதொரு தரப்புடன் இணைய தயாராகும் மைத்ரி. அமைச்சர் மஹிந்த பகிரங்கம். நாளை முதல் சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கையில் குதிக்கும் கல்விசாரா ஊழியர்கள். காத்தான்குடியில் தலைக்கவசமின்றி மோட்டார் சைக்கிளை செலுத்திய இளைஞன் விபத்தில் மரணம். வான்பரப்பில் நிகழவுள்ள மாற்றம் இளைஞர்களுக்கு கிடைக்கும் அரிய வாய்ப்பு.
மாற்றுத்திறனாளிகள் தமக்கு வழங்கப்படும் தற்காலிக அடையாள அட்டையை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு வாக்களிப்பதற்கு பயன்படுத்த முடியும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். செல்லுபடியாகும் தேசிய அடையாள அட்டை, வாகன அனுமதி பத்திரம் அல்லது கடவுச்சீட்டு, சமூக சேவைகள் திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட முதியோர் அடையாள அட்டை, ஓய்வூதிய திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட ஓய்வூதியம் பெறுபவரின் அடையாள அட்டை, இது எதுவுமே இல்லாதவர்கள் தங்கள் கிராம அலுவலருடன் தேர்தல் அலுவலகத்திற்கு சென்று தற்காலிக அடையாள அட்டையை பெற்றுக் கொள்ளலாம். இம்முறை தற்காலிக அடையாள அட்டையை வழங்கியுள்ளோம். ஊனமுற்ற சமூகம் அவர்களுடைய தற்காலிக அடையாள அட்டையை பயன்படுத்த முடியும் எனவும் குறிப்பிட்டார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய மேலும் 42 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அவற்றில் தேர்தல் சட்டம் மீறல் தொடர்பான 37 முறைப்பாடுகள் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் கடந்த ஜூலை 31ஆம் தேதி முதல் நேற்று வரை ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய 408 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. அவற்றில் பெரும்பாலானவை தேர்தல் சட்டம் மீறல் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஐக்கிய லங்கா பொதுஜன கட்சியின் சார்பில் ஜனக ரத்நாயக்க இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன கட்சியின் செயலாளர் நிகால் பிரேமகுமார தேசப்பிரிய இன்று ஜனக ரத்நாயக்கவுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தினார். ஜனக ரத்நாயக்க பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தலைவராக சில காலம் பணியாற்றியமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கு கட்டுப்பணம் செலுத்துவதற்கான கால அவகாசம் நிறைவடைந்துள்ளது. இதன்படி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக 40 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் சகலத்துறை ஆட்டக்காரரான திலகரத்ன டில்ஷான் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளார்.
சஜித் பிரேமதாசவின் நாட்டை கட்டியெழுப்பும் பயணத்திற்கு ஆதரவளிக்கும் நோக்கில் திலகரத்ன டில்சான ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்துள்ளார். சுமார் 17 வருடங்கள் இலங்கை கிரிக்கெட் அணியை பிரதிநிதித்துவப்படுத்திய திலகரத்ன டில்சான் சிறிது காலம் அணியின் தலைவராகவும் கடமையாற்றினார். இதேவேளை அண்மையில் இலங்கை கிரிக்கெட் அணியை பிரதிநிதித்துவப்படுத்திய முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஹஷான் திலகரத்ன மற்றும் அவரது மனைவி திருமதி அப்சரி திலகரத்ன ஆகியோரும் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவாக ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது.
ராஜபக்ஷ பரம்பரையின் அடுத்த முடிக்குரிய வாரிசு நாமல் ராஜபக்ஷ எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வித்தியாசமான சவால் ஒன்றை எதிர்கொள்ளும் நிலை ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
நாமல் ராஜபக்ச வாக்குச்சீட்டில் இன்னும் ஒரு நாமல் ராஜபக்சவை எதிர்கொள்கின்றார். இந்த வாக்குச்சீட்டில் இரண்டு நாமல்கள் காணப்படுவது வாக்குச்சீட்டினை குழப்பம் மிகுந்ததாக மாற்றியுள்ளது. ஆக குறைந்தது நாமல் ராஜபக்ச விசுவாசிகளுக்காகவாவது ஒரே பேருடைய வேட்பாளர்களை நிறுத்துவது என்பது கடந்த காலங்களில் ராஜபக்சக்கள் பயன்படுத்திய ஒரு தந்திரோபாயம். 2015 அப்போதைய ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சிகளின் பொது வேட்பாளராக போட்டியிட்ட மைத்ரிபால சிறிசேனவின் ஆதரவாளர்களை குழப்புவதற்காக ராஜபக்சக்கள் சிறிசேன என்பவரை நிறுத்தினர். மைத்ரிபால சிறிசேன போன்ற தோற்றமுடையவராக அவர் காணப்பட்டார். இந்த ஏமாற்ற வேலையால் பலர் ஏமாறாத போதிலும் ராஜபக்சக்கள் நிறுத்திய AR Sirisena 18,174 வாக்குகளை பெற்றார். தற்போது தேர்தலில் களமிறங்கியுள்ள மற்ற நாமல் வாக்குகளை சிதறடிப்பதில் பெயர் பெற்றவர். அவரது பெயரை சிங்களத்தில் எழுதினால் அது ராஜபக்சக்களின் வாரிசின் பெயரை ஒத்ததாக காணப்படும். எனினும் ஆங்கிலத்தில் எச் என்ற எழுத்து மேலதிகமாக காணப்படுவது ஒரு சிலரின் பார்வைக்கே ஆகப்படும். 2015 இந்த நாமல் ராஜபக்ச மஹிந்த ராஜபக்சவின் வாக்குகளை சிதறடிக்க முயன்றார். போலி சிறிசேனவிற்கு அடுத்ததாக நான்காவதாக வந்ததுடன் 14,000 வாக்குகளையும் பெற்றிருக்கிறார். எனினும் 2019 தேர்தலில் அவரால் கோட்டபாய ராஜபக்சவிற்கு எதிராக அதிக வாக்குகளை பெற முடியவில்லை. ஒரு காலத்தில் ஏகபோக கட்சியாக காணப்பட்ட தனது கட்சிக்குள் காணப்படும் கருத்து வேறுபாடுகளை எதிர்த்து போராட வேண்டிய நிலையில் உள்ள நாமல் ராஜபக்ச தவறாக வழி நடத்துதல், ஏமாற்றுதல், குழப்பம் போன்றவற்றையும் எதிர்த்து போராட வேண்டிய நிலையில் உள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச இன்று வேட்பு மனுவில் கையொப்பமிட்டுள்ளார். விஜயராமவில் உள்ள மஹிந்த ராஜபக்சவின் இல்லத்தில் நாமல் ராஜபக்ச வேட்பு மனுவில் கையொப்பமிட்டார். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கிய நாமல் ராஜபக்சவுக்கு இன்று காலை கட்டுப்பணத்தையும் செலுத்தியிருக்கிறார்.
ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ஷ இன்றைய தினம் காலை வேட்பு மனுவில் கையொப்பமிட்டுள்ளார்.
மகா சங்கத்தினரின் ஆசீர்வாதத்திற்கு மத்தியில் விஜயதாச ராஜபக்ச நாவலவில் உள்ள அவரது வீட்டில் வைத்து வேட்பு மனுவில் கையொப்பமிட்டுள்ளார். தேசிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளராக பாராளுமன்ற உறுப்பினர் விஜயதாச ராஜபக்ச அண்மையில் கட்டுப்பணத்தை செலுத்தினார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் தலைவர் மைத்ரிபால சிறிசேனவின் ஆதரவுடன் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் அவர் போட்டியிட உள்ளதாக ஆரம்பத்திலேயே தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆனால் சஜித் பிரேமதாசவுக்கு மைத்ரிபால சிறிசேனா ஆதரவளிப்பாரா என்று ஊடகவியலாளர் ஒருவர் கேட்டதற்கு அதற்கு பதிலளித்த விஜயதாச ராஜபக்ச, அப்படி ஒரு செய்தி உள்ளது, அவருடைய ஆதரவு கிடைக்கும், கிடைத்தால் ஏற்றுக்கொள்வேன், இல்லை என்றால் வருவதற்கு முகம் கொடுப்பேன் என்றார். இதேவேளை சர்வஜன அதிகாரத்தின் ஜனாதிபதி வேட்பாளரான திலித் ஜெயவீர தனது வேட்புமனுவில் கையொப்பமிட்டுள்ளார். பொருளையில் உள்ள மௌபிம ஜனதா கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்வின் போதே திலித் ஜெயவீர தனது வேட்புமனுவில் கையொப்பமிட்டுள்ளார். இதன்போது சர்வஜன அதிகாரத்தின் கட்சித் தலைவர்களான வாசுதேவ நாணயக்கார, டியோ குணசேகர, விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில, கிவிந்து குமாரதுங்க உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மௌபிம ஜனதா கட்சியின் தலைவரும் சர்வஜன அதிகாரத்தின் ஜனாதிபதி வேட்பாளருமான திலித் ஜெயவீரவுக்கான கட்டுப்பணம் நேற்று செலுத்தப்பட்டது. திலித் ஜெயவீர ஜனாதிபதி தேர்தலில் நட்சத்திர சின்னத்தில் போட்டியிடுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
Sri Lanka சுதந்திர கட்சியும் புதிய கூட்டணியும் இணைந்து ஐக்கிய மக்கள் முன்னணி என இன்று புதிய கூட்டணி அமைத்துள்ளன.
இதற்கு முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்சன ஜாப்பா தலைமை தாங்குகிறார். பொதுச் செயலாளராக லசந்த அழகியவண்ணவும் பொருளாளராக சாமர சம்பத் நியமிக்கப்பட்டனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி நிமல் லன்சா உள்ளிட்ட உறுப்பினர்களை கொண்ட புதிய கூட்டணி மற்றும் பல கட்சிகள் மற்றும் குழுக்கள் ஒன்றிணைந்து ஐக்கிய மக்கள் முன்னணியாக இன்று கொழும்பில் ஒன்றிணைந்தன. அத்துடன் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் அமைச்சர் நிமல் ஸ்ரீ பாலடி சில்வா உட்பட 21 பேர் கொண்ட தலைமைத்துவ சபையும் அந்த முன்னணிக்காக நியமிக்கப்பட்டுள்ளது. புதிய முன்னணி எதிர்வரும் தேர்தலில் கதிரை சின்னத்தில் போட்டியிட உள்ளது.
Sri Lanka சுதந்திர கட்சியின் முன்னாள் தலைவர் மைத்ரிபால சிறிசேன விஜயதாச ராஜபக்ஷவை கைவிட்டு பிறிதொரு தரப்புடன் இணையவுள்ளார். அவர் கட்சியையும் சீரழித்து இறுதியில் விஜயதாச ராஜபக்ஷவையும் நெருக்கடிக்கு உள்ளாக்கியுள்ளதாக விவசாயத்துறை அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார்.
பம்பலப்பட்டி லோரிஸ் வீதியில் அமைந்துள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்தார். எமது அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள வேலை திட்டங்கள் தொடர்பில் எவருக்கும் குறை கூறிக்கொண்டிருக்க முடியும், ஆனால் அவற்றை அவர்களால் முறையாக முன்கொண்டு செல்ல முடியாது. எதிர்க்கட்சிகள் எமது வேலை திட்டத்தை ஆதரிக்காவிட்டாலும் அவற்றை சீர்குலைக்கும் வகையில் செயற்படாமல் இருந்திருக்கலாம். எனவே பொய் வாக்குறுதிகளை நம்பி இனியும் மக்கள் ஏமாந்துவிடக் கூடாது. ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வழங்கும் வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடியவர் என்பதை மக்கள் தற்போது நேரடியாக உணர்ந்திருப்பார்கள். நாட்டு மக்கள் இம்முறை தேர்தலில் வெற்றி பெறுபவருக்கு அன்றி தோற்பவருக்கு வாக்களிக்க மாட்டார்கள். பிரதான வேட்பாளர்கள் இருவரை தவிர ஏனைய அனைத்து வேட்பாளர்களும் தமது கட்டுப்பணத்தை இழப்பர். வாக்குகளை சிதறடிப்பதற்காகவும் சிலர் போட்டியிடுகின்றனர். மேலும் சிலர் வேட்புமனு தாக்கல் செய்யாமல் வேறு தரப்பினருடன் இணைவர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் தலைவர் விரைவில் பிரித்தொரு தரப்புடன் இணைவார் என்றார்.
நாளை முதல் சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக கல்விசாரா ஊழியர் சங்கம் அறிவித்துள்ளது.
கண்டியில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அந்த சங்கத்தின் செயலாளர் அஜித் கே திலகரத்ன இதனை தெரிவித்துள்ளார். தேசிய கல்விசாரா சேவை கொள்கைகளை உடனடியாக செயற்படுத்துவதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி இந்த தொழிற்சங்க செயற்பாடுகளை முன்னெடுக்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பதில் பொலிஸ் மா அதிபரை நியமிப்பதற்கான உத்தரவை ஜனாதிபதி பிறப்பிக்குமாறு கோரி உயர் நீதிமன்றில் அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. சட்டத்தரணி RSP Ranasuriya இந்த மனுவை சமர்ப்பித்தார். ஜனாதிபதி ranilwickremesinghe மற்றும் சட்டமாதிபர் ஆகியோர் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரதான வீதியில் இடம்பெற்ற பாரிய விபத்தில் இளைஞர் ஒருவர் ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து நேற்றிரவு 10 மணியளவில் இடம்பெற்றதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரி ஜி கஜநாயக்க தெரிவித்தார். காத்தான்குடி பிரதான வீதி மீரா பாலிகா மகளிர் கல்லூரிக்கு முன்பாக மோட்டார் சைக்கிளை தலைக்கவசமின்றி செலுத்தி வந்த இரு இளைஞர்கள் முன்னால் வந்த மற்றொரு மோட்டார் சைக்கிளுடன் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது மோட்டார் சைக்கிளை ஓட்டி வந்த 20 வயதுடைய இளைஞர் ஒருவர் ஸ்தலத்திலேயே உயிரிழந்தார். அவருக்கு பின்னால் அமர்ந்திருந்த நபர் படுகாயமடைந்த நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதே நேரம் முன்னால் வந்த மோட்டார் சைக்கிளின் சைக்கிள் ஓட்டியும் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த விபத்து சம்பவங்களால் மோட்டார் சைக்கிள்களுக்கு பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளதுடன் உயிரிழந்த இளைஞனின் சடலம் காத்தான்குடி ஆரையம்பதி மாவட்ட வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. குருநாகல் நிகவரட்டிய பிரதேசத்தில் மேலதிக வகுப்பிற்கு சென்று தனது சகோதரனுடன் வீடு திரும்பிய சிறுமி விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளார். மனஷா ஹன்சனி என்ற 12 வயதான சிறுமி தனது 16 வயதுடைய சகோதரனுடன் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது விபத்துக்குள்ளாகியுள்ளனர். மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டை இழந்து வீட்டிற்கு அருகில் உள்ள பாறை மீது மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் காயமடைந்த சகோதரனும் சகோதரியும் நிகவரட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சகோதரி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்த மாணவியின் சகோதரன் தற்போது நிகவரட்டிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த பாடசாலை மாணவியின் சடலம் தொடர்பான பிரேத பரிசோதனை நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாளை காலை வானில் செவ்வாய் வியாழன் இணைவை அவதானிக்கும் வாய்ப்பு இலங்கையர்களுக்கு கிடைத்துள்ளதாக நவீன தொழில்நுட்பங்களுக்கான ஆர்தர் சி கிளார்க் நிறுவனத்தின் வானியல் துறை தெரிவித்துள்ளது. இன்று செவ்வாய் மற்றும் வியாழன் மிக நெருக்கமாக தோன்றும். அவை அதிகாலையில் இரட்டை கோள் போல இருக்கும் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் செவ்வாய் மற்றும் வியாழன் ஆகியவை அந்தந்த சுற்றுப்பாதையில் 350 மில்லியன் மைல்கள் தொலைவில் இருக்கும். எனினும் இரவு வானில் நட்சத்திரம் இணைவது பொதுவானது என்றாலும் இரு கோள்களும் இடையே இணைவது மிகவும் அரிதான நிகழ்வாகும். செவ்வாய்க்கும் வியாழனுக்கும் இடையில் இதுபோன்ற ஒரு அரிய இணைப்பு இன்று இரவு 8:57 மணி முதல் இரவு 9:51 மணி வரை நிகழும். ஆனால் அந்த நேரத்தில் செவ்வாய்க்கும் வியாழனுக்கும் இடையிலான கோண தூரம் 1 டிகிரிக்கும் குறைவானது ஆகும். ஆனால் அந்த காலப்பகுதியில் செவ்வாய் மற்றும் வியாழன் ஆகிய கிரகங்கள் தொடுவானத்தில் இருந்து எழாததால் நாளை அதிகாலை 2 மணிக்கு பின்னர் இலங்கையர்கள் இணைவதை அவதானிக்க முடியும். இந்த நிகழ்வை தொலைநோக்கி மூலம் மக்கள் சிறப்பாக அவதானிக்க முடியும். இருப்பினும் செவ்வாய் மற்றும் வியாழன் இடையே இந்த வகையான இணைப்பு 2033ஆம் ஆண்டில் மீளவும் நிகழும் எனவும் குறிப்பிட்டுள்ளனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.